உங்கள் எல்லாரையும் RITA RECIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கடையில் எதுவும் வாங்காமல் நம்ம வீட்லேயே செஞ்சால் சூப்பரான ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னதுன்னு கேட்டிங்கன்னா chickenmomos தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்து அதில் ஒன்றரை கப்பு மைதா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா ஃபஸ்ட்டு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைய ஆரம்பிச்சிடலாம். நம்ம சப்பாத்தி மாவுக்கு எப்படி டைட்டாக பிசைவோமோ அதே மாதிரி நல்ல ஒரு டைட்டாக பிசைஞ்சிக்கணும். நடு நடுவில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா திருப்பி வந்துட்டு நீட் பண்ண ஆரம்பிங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது சப்பாத்தி மாவு நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு ஒரு டீஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு திருப்பி நல்லா வந்துட்டு நீட் பண்ணுங்கள். ஸோ ஒரு five to ten minutes knead பண்ண உடனே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே தட்டு போட்டு இல்லை ஒரு துணி போட்டு மூடி ஓரமாக வச்சுருங்க. இப்போ சப்பாத்தி மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அடுத்தது வந்துட்டு நம்ம அரை கிலோ சிக்கனை வந்துட்டு எடுத்திருக்கோம். அதை நல்லா கழுவிட்டு நான் இன்றைக்கி போனோட தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கடையில் வாங்கும்போதே போன்லெஸ் கேட்டு வாங்கிக்கிங்க. ஸோ போன்லெஸ்ஸாக இருந்தால் பெரிய பீஸாக இருந்தால் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இதை வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு பிளெண்டரில் சேர்த்தேன், அது சரியாக அரையிலன்ட்டு நார்மல் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு சிக்கனை வந்துட்டு கோர்ஸாக அரைச்சிட்டு வந்துடலாம், தண்ணி எதுவும் ஊற்றாமல். ஸோ இப்போ சிக்கனை அரைச்சிட்டு நான் வந்து ரெண்டு வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது அதை வந்துட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, சிக்கனை அரைச்சிட்டு வந்தோம் இல்லைங்களா, அதையும் வந்துட்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொத்தமல்லி வந்து பொடியாக கட் பண்ணி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் பொடியாக சேர்த்துட்டு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிட்டேன். தக்காளி மட்டும் ஒரே ஒரு தக்காளி போதும், அதையும் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு சோயா சாஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்க வேண்டாம், கசப்பு தந்துடும். அதனால் ஒரு ஒருலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்து விட்டுருங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று போல் பிசைஞ்சிட்டு நான் வந்து ஒரு டீஸ்பூன் பெப்பர் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு உருண்டை பிடிச்சி ஓரமாக வச்சிடலாம். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மைதா பிசைஞ்சு வச்சோம் இல்லைங்களா சப்பாத்தி மாவு பதத்துக்கு, அதுவும் நல்லா ஒரு சாஃப்டாகிடுச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் நல்லா நீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக பால் சேர்த்துக்கலாம்.
ஒன்றரை கப்பு மைதாக்கு ஒரு பத்து பாலாவது வரும், பத்துலேருந்து பதினோரு பால் வரும். ஸோ இப்போ இதை வந்துட்டு நம்ம பூரி திரட்டுற மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு கொஞ்சம் மைதா மாவை வந்துட்டு டஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பூரிக்கு எப்படி திரட்டுவோமோ அதே மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம். திரட்டிட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த ஸ்டஃபிங்கை வச்சிடலாம். ஸோ வச்சுட்டு இந்த மாதிரி மடக்கி விடணும். இப்போ நான் மடக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி மடக்கி விடணும். நம்ம புடவைக்கு வந்து ஃப்ளீட்ஸ் எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் எடுக்கிற மாதிரி மடக்கி விடணும். ஸோ மடக்கி விட்டுட்டு லாஸ்ட்டாக அந்த எக்ஸஸ் மாவை வந்துட்டு நல்லா ஒரு ப்ரெஸ்ஸு கொடுத்து லைட்டாக ஜென்டலாக டோட்டலாக ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி இதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ஸோ அதே மாதிரி இன்னொன்று செஞ்சு காட்டுறேன். ஒரு உருண்டையை எடுத்து அதில் கொஞ்சமாக மைதா டஸ்ட் பண்ணிவிட்டு திருப்பி பூரி மாதிரி திரட்டிக்கங்க. திரட்டிட்டு அதுக்கு மேலே அந்த ஸ்டஃபிங்கை வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணுறது வந்துட்டு நம்ம சாரீ ஃப்ளீட்ஸ் எடுக்கிற மாதிரி பொறுமையாக எடுத்துகிட்டு ஒட்டி விட்டுட்டாலே போதும், சூப்பராக மடங்கிட்டு வந்துடும். இப்போ இதை வந்துட்டு ரெடி பண்ணிட்ட பிறகு நம்ம ஸ்டீம் பண்ண போகிறோம். இதை இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் ஆகிருக்கணும். எக்ஸஸான மாவை வந்துட்டு நல்லா சுருட்டிட்டு அதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போது சூப்பராக வந்துட்டு மோமோஸ் வந்து கரெக்டாக இருக்கும். வெளியில் வந்து ஸ்டஃபிங் வெளியே வராது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்ட பிறகு நம்ம வந்து ஸ்டீம் பண்ண போகிறோம். இட்லி குண்டானில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இட்லி தட்டில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிக்குங்க. எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே இட்லி பிளேட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மோமோஸை வச்சுருங்க. ஒரு இருபது நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க, இல்லை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் சூப்பராக வெந்து வந்துடும். அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் மோமோஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சிக் சிக்கன் மோமோஸ்க்கு நான் இன்றைக்கி வச்சுருக்கிறது டொமேட்டோ சாஸ் தான் வச்சுருக்கேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு அஞ்சு ஆறு வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் பன்னெண்டு விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு பன்னெண்டு பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இல்லாமல், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் இந்த அளவுக்கு எங்களால் வந்திருக்க முடியாது.
ஸோ இந்த ஹேர் ஆயிலுக்கும் உங்களோட சப்போர்ட்டையும் அன்பையும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள். RITA RECIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.